Idhayam wishes you a very happy new year.
2 spoon போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Idhayam wishes you a very happy new year.
இதே அடைச்சு வச்சக்கூடிய மண்டபம். இந்த இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காரு பாருங்க. அம்மட்டு பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, 100 போலீஸ் உட்காந்துருக்காங்க. போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு 100 போலீஸ் அங்க உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த காம்பவுண்டு இப்படியே திருப்பி இந்த பிராந்தி கடைக்கு உள்ள பாருங்க. கிட்டத்தட்ட காலையில மணி என்ன 9 மணிக்கு நடக்குதா?
வழக்கம் போல
நடக்குதா? வழக்கம் போல 24 மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க மணி என்ன?
அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மதுரையில் இருந்து சென்னை வரை பாஜக சார்பில் இன்று நீதி பேரணி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. பேரணியில் பங்கேற்க தமிழகம் முழுதும் இருந்து ஏராளமான பெண்கள் மதுரைக்கு செல்ல திட்டமிட்டிருந்தனர். போலீசார் பேரணிக்கு அனுமதி வழங்கவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என கூறி புறப்படும் இடத்திலேயே பலர் தடுத்து நிறுத்தப்பட்டனர். பழனியிலும் மதுரைக்கு வேனில் கிளம்பிய பாஜக மகளிர் அணியினரை கைது செய்து போலீசார் தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதுகுறித்து Dindigul மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ் செய்தியாளரை சந்தித்தார். அப்போது பாஜக பெண் நிர்வாகிகளை அடைத்து வைத்து இருந்த மண்டபத்திற்கு 50க்கும் மேலான போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தும் அதன் அருகிலேயே தனியார் மதுபான பார் காலை 8 மணிக்கே செயல்பட்டதை காண்பித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் பாதுகாப்பாக ஜனநாயக முறைப்படி போராட அனுமதி இல்லை. ஆனால் அதிகாலையில் நடக்கும் மது விற்பனையை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது திமுக அரசு. சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக செயலிழந்து இருப்பதற்கும் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியிருப்பதற்கும் திமுக அரசே முழு பொறுப்பு. திமுக அரசின் அடக்குமுறைக்கு பாஜக சகோதர சகோதரிகள் அஞ்சப் போவதில்லை. கைது செய்யப்பட்ட மகளிர் அணியினரை உடனே விடுவிக்க வேண்டும், இல்லையெனில் மாநிலம் முழுவதும் போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என பாஜக மாநில தலைவர் Annamalai எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கேட்டா சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல் இருக்காங்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே என் பின்னால வாங்க. இது மண்டபம், இது காம்பவுண்டு. அப்படியே இங்க வாங்க. எல்லாம் வாங்க. வாங்க, எல்லாம் வாங்க. இது மண்டபம், இது அடைச்சு வச்சுக்கிற மண்டபம். முன்னால வாங்க.
திருப்பப்பா இங்க அங்க இடத்துல இருக்கு. இதே அடைச்சு வச்சக்கூடிய மண்டபம். இந்த இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காரு பாருங்க. அம்மட்டு பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, 100 போலீஸ் உட்காந்துருக்காங்க. போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு 100 போலீஸ் அங்க உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த காம்பவுண்டு இப்படியே திருப்பி இந்த பிராந்தி கடைக்கு உள்ள பாரு. கிட்டத்தட்ட காலையில மணி என்ன, 9 மணிக்கு நடக்குதா?
வழக்கம் போல.
நடக்குதா? வழக்கம் போல 24 மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க, மணி என்ன, லைவ்ல போடு. மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பில்ல. இங்க பார், வெளிவிடு. பாத்தியா, காலையில 9 மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து இருக்கார் வெளியில. 50 போலீஸ், 10 காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம். ஏய், லைட்டா வேண்டாம்.
லைட்டா போடு.
பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல, அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.